ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுருத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிககிருபாப்தசமஸ்தபோதம் ramanujacharya குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவெங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஆழ்வார்கள் தாங்கள் அவதரித்த நாள்களிலும் வாழ்வான நாள் நமக்கு மண்ணுலகீர். ஏழ்வாறு மொய்ய எதிராசருதித்தருளும் சித்திரையில் செய்ய திருவாதிரை. பாதுகே யதிராஜஸ்ய கதயந்தி யதாக்யயா தஸ்ய தாசரதே பாதௌ சிரசா தாரயாம்யஹம். மேஷே புனர்வசூதினே தாசரத்யம் ச சம்பவம் யதீந்திரா பாதுகாபிக்யம் வந்தே தாசரதிம் குரும். ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் நம் அனைவரையும் உஜ்ஜீவிக்க நம்மை விட அதிகமான பிரயத்தனங்கள் செய்து கொண்டே இருக்கின்றான். பிறப்பே இல்லாத அந்த எம்பெருமான் பலவித பிறவிகள் எடுத்து நம்மை உஜ்ஜீவிக்க பிரயத்தனம் செய்தான். முடியல. ஆழ்வார்களை அனுப்பி வைத்தான், அமுத திருவாய் மொழிகளை கொடுத்தான். பிறகு ஆச்சாரியர்களை அனுப்பி நம்மை திருத்தி பணிகொள்ள முயன்று கொண்டிருக்கின்றான். ஆச்சாரியர்களுள் நடுநாயகமாக நாயகமாக மாணிக்கமாக திகழும் எம்பெருமானார் யதிராசர் ராமானுஜர் அவதரித்தார். அவர் அவதரித்த சித்திரை சித்திரை மாசத்திலே திருவாதிரை திருநக்ஷத்திரம் ஸ்ரீபெரும்புதூரிலே அவதாரம் செய்தார். அவர் அவதாரத்தை manavalamamunigal அழகாக ஆழ்வார்கள் தாங்கள் அவதரித்த நாள்களிலும் வாழ்வான நாள் நமக்கு மண்ணுலகீர் ஏழ்வாறு முய்ய எதிராசர் உதித்தருளும் சித்திரையில் செய்ய திருவாதிரை என்று அந்த நாளின் சிறப்பினை, அந்த சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தின் சிறப்பினை manavalamamunigal தன்னுடைய உபதேச ரத்தினமாலையில் தெரிவிக்கின்றார்.
ராமானுஜர் ஸ்ரீபெரும்புதூரில் சித்திரை திருவாதிரையில் அவதரித்திருக்க, ராமானுஜரின் சகோதரி புதல்வராக முதலியாண்டான் அவதாரம் செய்தார். சித்திரை மாசம் புனர்வசு திருநட்சத்திரத்திலே முதலியாண்டான் அவதாரம் செய்தார். இந்த இருவரும் யார், எப்படி அவதாரம் செய்தனர் என்று நோக்கும்போது ராமாயணத்தினை நாம் நினைவு கூற முடியும். ராமாயணம் எம்பெருமான் ராமனாக அவதாரம் செய்தான். ராமனாக எம்பெருமான் அவதாரம் செய்த போது திருவனந்தாழ்வான் ஆதிசேஷன், கைங்கரியத்துக்குனே இருக்கக்கூடிய அந்த ஆதிசேஷன் எம்பெருமானுக்காக கைங்கரியம் மட்டுமே தனது குறிக்கோளாக இருக்கக்கூடிய அந்த ஆதிசேஷன் இளைய பெருமாளாக லக்ஷ்மணனாக அவதாரம் செய்தார். ராமனை விட்டு பிரியவே மாட்டார். லக்ஷ்மணன் எத்தனை நாள் பிரிஞ்சிருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, ராமன் அவதரித்த மறுதினம், ராமன் அவதாரம் செய்ததோ சித்திரை மாசம் புனர்வசு திருநட்சத்திரத்திலே, அதற்கு அடுத்த நட்சத்திரத்திலே லக்ஷ்மணன் அவதாரம் செய்தார். திருநாட்டுக்கு எழுந்தருளினதோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி எழுந்தருளி இருக்கிறார். இந்த மூன்று தினங்கள் தான் இளைய பெருமாள் ராமனை விட்டு பிரிந்திருந்தார். மற்ற எல்லா தினத்திலையும் பார்த்தோம்னா ராமனோடையே சேர்ந்திருந்தார். அதுவும் பிறந்தவொடனே நாமகரணம் வைக்கிறா. அப்போ இந்த லக்ஷ்மணன் அழுதுண்டே இருந்தானா. எதுக்கு அழறான்னு யாருக்குமே புரியல, தசரதனுக்கும் புரியல, அங்க அன்னைகளுக்கும் புரியவே இல்லை. அப்போ குரு சொன்னாராம், அந்த லக்ஷ்மணன் எடுத்து ராமன் பக்கத்துல கிடத்துங்கோ அப்படின்னு. அதுக்கப்புறம் ராமன் பக்கத்துல வந்து படுத்துட்ட உடனே தான் லக்ஷ்மணனோட அழுகையே நின்றுதான். அதாவது அந்த கைங்கரியத்திலே இருக்கக்கூடிய அந்த லக்ஷ்மணன் குழந்தையாக அவ இருந்தாலும் ராமனை விட்டு பிரிந்தால் அழுகின்றான். இந்த ராமனோடையே சேர்ந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த குழந்தையாக இருக்கும் போதும் அதை காட்டி கொடுத்தான் அப்படின்னு ராமாயணத்துல நம்மால பார்க்க முடியும். அப்படி ராமனாக அவதரித்திருந்த போது கைங்கரியம் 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 என்று ராம கைங்கரியத்தினை ராமாயணம் முழுவதுமாக அந்த இளைய பெருமாள் லக்ஷ்மணன் நமக்கு காட்டி கொடுத்திருக்கின்றார். நமக்கே இளைய பெருமாளை பார்க்கும்போது ஆஹா இப்படி அல்லவோ கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு தோணும். எம்பெருமானுக்கு தோணாதா? கண்டிப்பா தோணித்து. ராமன் எம்பெருமானுக்கும் தோன்றியது, ஆஹா இப்படி கைங்கரியம் பண்ணுகின்றானே லக்ஷ்மணன் அப்படின்னு நினைச்சார். சித்திரகூடத்துல இருக்கும்போது கூட அங்கு குடிசை அமைத்த போது லக்ஷ்மணனை பார்த்து raman எம்பெருமான் கேட்டார், எங்கு கற்றனை, எங்கப்பா கத்துண்ட இவ்வளவு அந்த ஸ்கில் அப்படின்னு சொல்லுவோம், அழகா குடிசை அமைக்கிற, குடிசையில என்னுடைய திருவுள்ளத்திற்கு ஏற்றாற்போல் குடிசை அமைக்கின்றாய், அதெல்லாம் சொல்லிட்டு லக்ஷ்மணா நீதான் தந்தையை இழந்தாய் அப்படின்னு சொல்றார். ரெண்டு பேருக்கும் அப்பா ஒருத்தர் தானே, ஏன் raman எம்பெருமான் அப்படி கூறினான் அப்படின்னா, லக்ஷ்மணனுடைய அந்த கைங்கரியங்கள் அவருக்கு தந்தை இருப்பது போலவே தோன்றுகின்றது. raman எம்பெருமானுக்கு தந்தை இருந்து என்னெல்லாம் காரியங்கள் பண் பண்ணுவாரோ அந்த எல்லாத்தையுமே லக்ஷ்மணன் தன்னுடைய அடிமையாக இருந்து அப்படிப்பட்ட கைங்கரியங்களை செய்தான். அப்போ அந்த அளவுக்கு கைங்கரியம்னு இருந்தான் லக்ஷ்மணன். raman எம்பெருமானுக்கும் ரொம்பவே பிடிச்சது. அதனாலதான் என்ன நினைச்சார், நாமும் அந்த எல்லாரும் கைங்கரியம் கைங்கரியம்னு சொல்றா, லக்ஷ்மணனும் இப்படி கைங்கரியமா பண்ணிட்டு இருக்கான், நம்ம அந்த கைங்கரியத்தோட ருச்சியை உணர வேண்டாமா? எப்படிதான் இருக்கு அந்த கைங்கரியம், கைங்கரியம் பண்ணும்போது நமக்கு எப்படி ஆனந்தம் கிடைக்கிறதுன்னு நாமும் அதை உணர வேண்டாமா, அந்த ருச்சியை சுவைக்க வேணாமா அப்படின்னு நினைச்சாராம். அதனாலதான் எப்போ ராமானுஜர் ஸ்ரீபெரும்புதூரிலே அவதரித்தார் அப்படின்னும் போது ஸ்ரீபெரும்புதூருக்கு அருகில் உள்ள நசரத் பேட்டை அந்த திருத்தலத்திலே raman எம்பெருமான் தாசரதியாக அவதாரம் செய்தார். ஏன்? ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ணி அந்த கைங்கரியத்தின் ருச்சியினை சுவைக்க வேண்டும். ராமனாக raman அவதாரத்தில் இருந்தபோது லக்ஷ்மணன் செய்த கைங்கரியத்தை கண்டு மெச்சி அந்த லை லக்ஷ்மணனுடைய கைங்கரியம் இப்படி இருக்கின்றதே, அந்த கைங்கரியத்தின் ருச்சியினை நாமும் சுவைக்க வேணும்னு ராமானுஜராக அந்த லக்ஷ்மணன் அனந்தன் அவதரித்த போது எம்பெருமானான raman தாசரதியாக முதலியாண்டானாக அவதாரம் செய்தார். ராமானுஜருடைய சகோதரி, அந்த சகோதரிக்கு நாச்சியார் அம்மாள்னு பெயர். அவர்களுக்கும் அனந்த நாராயணன், இந்த ரெண்டு பேருக்கும் தான். அவ தான் நசரத் பேட்டையில இருக்கா. எம்பெருமான வேண்டிட்டு இருக்கா, நமக்கு புத்திர பேரு வேணும்னு. எப்படி அங்கு தசரதன் வேண்டிக் கொண்டிருந்தானோ புத்திர பேரு வேணும் வேணும்னு யாகம்லாம் பண்ணான், அந்த மாதிரி இவாளும் சரி நாம வந்து புத்திரமே க வரலையே அப்படின்ட்டு பெருமானை நோக்கி thirumala யாத்திரை புறப்பட்டனர். அப்போ வழியில தங்குறா திருநின்றவூர், அங்கு ஏரிக்காத்த ராமருடைய சன்னதியிலே தங்குகின்றார்கள். ராத்திரி தூங்குறா. தூங்கும்போது எம்பெருமான் கனவில் தோன்றுகின்றான். நான் யாமே அவதரிக்கப் போகின்றோம், தாசரதியாக raman எம்பெருமான் தோன்றி நாமே அவதரிக்கின்றோம் என்று சொல்ல அவர்களும் மிக்க மகிழ்ச்சியுற்றனர். அதே raman அவதரித்த சித்திரை புனர்புசு நட்சத்திரத்திலே பூவிருந்தவல்லிக்கு அருகேயுள்ள நசரத்பேட்டை என்று இன்று சொல்லக்கூடிய அந்த க்ஷேத்திரத்திலே முதலியாண்டானாக, தாசரதியாக, தசரத புத்திரனாக முதலியாண்டான் raman எம்பெருமான் அவதாரம் செய்தான். மணவாள மாமுனிகளும் ஆச்சாரிய கைங்கரியத்தினை பற்றி அழகாக குறிப்பிடுகின்றார். தன்னாரியனுக்கு தான் அடிமை செய்வது அவன் இன்னாடு தன்னில் இருக்குனால் அந்நேரறிந்ததிலாசையின்றி ஆச்சாரியனை பிரிந்திருப்பாரார் மனமே பேசு. ஆச்சாரிய கைங்கரியம் கைங்கரியம்தான் வைணவத்தின் மிகவும் ஆணிவேராக திகழ்கின்றது. இங்கேயும் கைங்கரியம் தான் பண்ண போறோம். வைகுண்ட பிராப்தி அடையும் போதும் அங்கும் எம்பெருமானுக்கு கைங்கரியம் தான் செய்ய போகின்றோம். அப்போ கைங்கரியம் அங்க எம்பெருமானுக்கு பண்றோம். இங்க எம்பெருமானாக இருக்கக்கூடிய ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் செய்ய வேணும். எத்தனை நாள் பண்ண முடியும்? இங்கு ஆச்சாரியன் இங்கு இந்த இந்த லீலா விபூதியில் எழுந்தருளியிருக்கும் சமயம் வரைக்கும் அந்த ஆச்சாரியனுக்கு நம்மால் கைங்கரியம் செய்ய முடியும். அப்படிப்பட்ட அந்த ஆச்சாரியனுக்கு அடிமை செய்து கைங்கரியம் செய்து செய்து செய்வது அந்த ஆச்சாரியன் இந்த திருநாட்டில் இருக்கும் வரைதான். அதை கண்டு அதை தெளிந்து அதில் ஆசை இல்லாமல், அதில் உள்ள ஆசையை அனுபவிக்காமல், ருச்சியை அனுபவிக்காமல் யார் ஆச்சாரியனை பிரிந்திருப்பார் என்று manavalamamunigal தன்னுடைய மனத்தினை கேட்கின்றார். எம்பெருமானார் ஆச்சாரியன், அந்த ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் செய்ய வேணும். ஆச்சாரியன் இருக்கும் வரை கைங்கரியம் செய்து கொண்டே இருக்க வேணும். அதைத்தான் எம்பெருமானும் முதலியாண்டானாக தாசரதியாக அவதரித்து எம்பெருமானாருக்கு பாதுகையாக யதிராஜ பாதுகே என்கின்றோம். முதலியாண்டானுடைய திருநாமத்தினை யதிராஜ பாதுகே என்று அழைக்கின்றோம். அப்படி எம்பெருமானாருக்கு கைங்கரியத்தினை செய்து அந்த கைங்கரிய ருச்சியினை சுவைக்க raman எம்பெருமான் முதலியாண்டானாக அவதரித்தார். அனந்தன் ராமானுஜராகவும் எம்பெருமான் தாசரதி raman முதலியாண்டானாகவும் இந்த பூவுலகத்திலே இந்த கலியுகத்தில் அவதரித்து கைங்கரியத்தின் முக்கியத்துவத்தை நமக்கு காட்ட இருவரும் இருந்தனர் என்பதுதான் இந்த முதல் பகுதியில் நாம் ராமானுஜரும் முதலியாண்டானும் என்று பார்க்கின்றோம். அடுத்த பகுதிகளிலே இருவருக்கும் நடந்த பலவித சுவாரஸ்ய சம்பவங்களை காணலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
அத்திகிரி அருளாளர் அடிபணிந்தோன் வாழியே. அருட்பச்சை வாரணத்தில் அவதரித்தான் வாழியே. சித்திரையில் புனர்பூசம் சிறக்க வந்தோன் வாழியே. சீபாடியம் ஈடு முதல் சீர் பெறுவோன் வாழியே. உத்தமமாம் வாதூலம் உயர வந்தோன் வாழியே. உயர்த்திருந்த சீர்பாதம் ஊன்றினான் வாழியே. முத்திரையும் செங்கோலும் முடிபெறுவோன் வாழியே. முதலியாண்டான் பொற்பதங்கள் ஊழிதோறும் வாழியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.